ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருப்பு கொண்டக்கடலை கிரேவி. அதை எப்படி ரொம்ப ஈஸியாக குக்கரில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 200 கிராம் கருப்பு கொண்டக்கடலையை நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா ஊறினா கடலை நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இதை வேக வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்து அதில் கொண்டக்கடலையை போட்டு வேக வைக்க போகிறோம். நம்ம ஊற வச்ச தண்ணியவே ஆட் பண்ணால் போதும். அது ரொம்ப சத்தானது, வேஸ்ட் பண்ணாமல் அதே ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ இது வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கடலையில் நல்லா உப்பு பிடிச்சி வரும். இப்போ இது குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சா போதும். கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ கடலை ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கை வச்சு இது பண்ணும்போதே நல்லா மசியுது. இப்போ இந்த கடலையும் தண்ணியையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கடலை ஒரு பவுல்லையும் வேக வச்ச தண்ணியை இன்னொரு பவுல்லையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து அதில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோம் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணலாம். நான் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் அப்போ தான் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரும். நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது கடலை கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். அதுக்கு நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கும் போது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். தக்காளி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிடலாம். இது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மசாலாவை நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கடலையை மசாலா கூட நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு 2 மினிட்ஸ் வதங்கட்டும். கடலையில் மசாலாலாம் கோட்டாகிற அளவுக்கு.
நம்ம ஃபஸ்ட்டே அந்த கடலையும் தண்ணியும் சேர்த்து ஆட் பண்ணோம்னா மசாலா வந்து கடலையில் நல்லா கோட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி கடலை மட்டும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி வதக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம தேங்காவை ஆட் பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு 1/4 கப் தேங்காய் கூட ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு சேர்த்து செய்யும்போது கிரேவி நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ இதை ஆட் பண்ணிடலாம். தேங்காய் ஆட் பண்ணி இந்த மாதிரி கலந்து விட்டோடனே நம்ம இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அந்த கடலை வேக வச்ச தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ரா வாட்டர். நான் கடலை வேக வச்ச தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நம்ம ஆட் பண்ண வேண்டாம். நம்ம குழம்பு பதத்துக்கு இருந்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இது லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கலாம், வேணும்னு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சாலே நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட கடலை கிரேவி எப்படி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். நம்மளோட டேஸ்டான கருப்பு கொண்ட கடலை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இது பார்த்திங்கன்னா தோசை, சப்பாத்தி அண்ட் ரச சாதம், நார்மல் ஒயிட் ரைஸ் அண்ட் pulao எல்லாத்துக்கூடயும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.